நேற்று நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய ஒரு போஸ்டரை லைக்கா நிறுவனம் வெளியிட்டிருந்தாங்க. அதாவது வேட்டையன் படத்தில் வர்ற போஸ்டர். அந்த போஸ்டரை பார்த்தா கத்தி பட விஜய் மாதிரியே இருக்குது அப்படின்னு சோசியல் மீடியாக்களில் சில விஜய் ரசிகர்கள் கம்பு சுற்றிட்டு இருக்காங்க. சரி, விஜய் ரசிகர்கள் அறியா பசங்க, ஏன்னா ஸ்கூல் பசங்க, அவங்களுக்கு தெரியாது, பழைய படம்லாம் பார்த்துருக்க மாட்டானுங்க. ஆனால் ப்ளூ சட்டை மாறன் இத்தனை வயசாச்சு, அவர் வேறு சினிமா ரிவ்யூவர் அப்படின்னு வேறு சொல்லிக்கிறாரு. சரி, அவர் கூடவா பழைய படம் பார்த்துருக்க மாட்டாருன்னு நம்மளுக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா அவரும் இந்த மாதிரி ஒரு ட்வீட் பண்ணி வச்சுருக்காரு. சோசியல் மீடியாக்களில் இப்போலாம் என்ன பேசுகிறாங்கன்னா, தலைவரோட ரசிகர்களுக்கு விஜய் மேலே காண்டாம். ஏன் அப்படின்னா Rajini யை தாண்டி போயிட்டார் அப்படின்ட்டு விஜய் மேலே வன்மத்தை கக்குறாங்க அப்படின்ட்டு சோசியல் மீடியாக்களில் பேசிக்கிறாங்க. விஜய் மேலேயும் சரி, அவங்க ரசிகர்கள் மேலேயும் சரி காண்டாகிற காரணமே அவங்க தான். இத்தனைக்கும் அரசியலுக்கு வரேன் அப்படின்னு விஜய் நான் சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போதே இவங்க வந்து இவ்வளோ ஒரு வன்மத்தை வந்து தலைவர் மேலே கக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, தலைவர் மேலேயும் சரி நிறைய நடிகர்கள் மேலே அவங்க அப்படி தான் வன்மத்தை கக்குறாங்க. இப்போ நம்ம பேசுகிறது வந்து தலைவரை பற்றி மட்டும் பேசுவோம். இந்த போஸ்டரை பார்த்து கத்தி பட போஸ்டரை போட்டு ஒருத்தன் போட்டிருக்கான், Rajini க்கு அடுத்த விஜய் அப்படின்னு நினைப்பு, அடுத்த விஜய் ஆகணும்னு ஆசை அப்படி இப்படின்லாம் போட்டிருக்கானுங்க. ப்ளூ சட்டை மாறன் என்ன சார் கத்தி பட போஸ்டரையே காப்பி அடிச்சிருக்கீங்களாங்கிற மாதிரி ஒரு போஸ்ட் போடுறாரு. இவனுங்க அறியாமையில் தீயை வச்சு கொளுத்தணும் அப்படின்னு தான் சொல்லணும். ஒன்றா ஸ்கூலுக்காவது போய் ஒழுங்காக படிங்க, இல்லாட்டி படத்தோட வரலாறையாவது தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. பழைய படம் எதுவும் பார்க்குறதில்ல. இந்த விஜய் படங்கள்லேயே பழைய படம் இவங்கெல்லாம் பார்த்துருக்க மாட்டானுங்க. ஆனால் இந்த சோசியல் மீடியாக்களில் வந்து நாங்கள் விஜய் ரசிகர் விஜய் ரசிகர் அப்படின்னு கம்பு சுற்றுவானுங்க. தலைவரோட பிளட் ஸ்டோன் படத்துலேயே இந்த மாதிரி ஒரு போஸ்ட் வந்திருக்கு. கையில் ஆயுதத்தோட தலைவர் வந்து சிகரெட் பிடிச்சிட்ருக்க மாதிரி ஒரு போஸ்ட் இருக்கும். அப்போ அதை பார்த்து தான் விஜய் வந்து கத்தி படத்தில் காப்பி அடித்தாரா? ஏன்னா விஜய் வந்து தலைவரை பார்த்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அது காப்பி அப்படின்னு சொன்னால் அது கொச்சையாக இருக்கும். தலைவரை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி அவர் நிறைய விஷயம் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். ஏன்னா அவரே அப்படி தான் சொல்கிறாரு. நான் Rajini fan, Rajini fan, Rajini fan தான் பல படங்களில் சொல்லியிருக்காரு, நேர்லையும் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் யார் ஃபேனாக மாறினாரோ அது நமக்கு தெரியாது. இருந்தாலும் பழைய படங்கள் நிறைய படங்களில் அவர் அப்படி தான் சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த போஸ்டரை பார்த்துட்டு என்னமோ கத்தி படத்தில் இவர் மட்டும்தான் அந்த மாதிரி நடித்த மாதிரியும், தலைவர் அந்த மாதிரி நடிக்கலை அப்படிங்கிற மாதிரியும், அவரை பார்த்து காப்பி அடித்தார் அப்படின்னும், அது இல்லாமல் அடுத்த விஜய் ஆகிறதுக்கு Rajini க்கு நினைப்பு அப்படின்னு சொல்கிறானுங்களே, அப்போ இவனுங்க வந்து எந்த அளவுக்கு முட்டாள்களாக இருப்பானுங்க. ஏன்னா இவனுங்க மட்டும் அறிவாளியாக இருந்தானுங்கன்னா இந்த நேரத்தில் இவனுங்க வந்து எல்லா நடிகர்கள்ட்டையும் அன்பும் பாசமும் மட்டும்தான் வச்சுருக்கணும். ஆனால் இவனுங்க வந்து அண்ணன் அரசியலுக்கு வராரு அப்படிங்கிறது கூட இல்லாமல் இப்படி எல்லா நடிகர்கள்ட்டையும் சண்டை இழுத்து வைக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவனுங்களுக்கு எங்கே அறிவு இருக்க போகுது? அண்ணனுக்கு யாராவது ஓட்டு போடுவாங்களா? இந்த நடிகர்களோட ரசிகர்களாவது ஓட்டு போடுவாங்களா? இந்த யூடியூப்பில் லைக்ஸ் வியூஸ் வாங்குற மாதிரி ஓட்டு வாங்கிடலான்னு நினச்சிட்ருக்காங்களோ என்னவோ தெரில. சரி, அண்ணனுக்கு 2026 காலம் சிறப்பான பதில் சொல்லும். காலம் சொல்லலைனாலும் அவங்க ரசிகர்களே சொல்ல வச்சுருவாங்க.